என்று கவலைப்பட வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த நாள் கைரு துஆ துஆ யௌமி அரஃபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பிரார்த்தனைகளிலே ஆக சிறந்தது அரஃபாவுடைய நாள் கேட்கப்படுகின்ற துஆ என்று சொன்னார்கள். கைரு மா குல்து அன வன் நபியூன மின் கப்லி, நானும் எனக்கு முன் வந்த நபிமார்களும் அந்த நாளிலே சொன்ன சிறந்த வார்த்தை என்ன தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்க் வ லஹுல் ஹம்த் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் யுஹ்யி வ யுமீத் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற வார்த்தையை தான் அந்த நாளிலே எல்லோரும் சொல்லிக் கொண்டிருந்த வார்த்தை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகவே நாம் இந்த நாளிலே இப்படியான வார்த்தைகளை கொண்டு அந்த நாளை அலங்கரிக்க வேண்டும். அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்வது, அல்லாஹுவை தஹ்லீல், அல்லாஹ் அக்பர் என்று சொல்வது, சுப்ஹானல்லாஹ் என்ற வார்த்தைகள் சொல்வதன் மூலமாக அவனை நாங்கள் நெருங்க வேண்டும். இந்த நாட்களிலே அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், வலில்லாஹில் ஹம்து என்ற இந்த வார்த்தைகளையும் அதிகம் சொல்ல வேண்டும். உறுதியாக கொடுக்கின்ற பிராணிகளை வீதிகளிலே அது நடமாடுகின்ற பொழுது ஆடு மாடு ஒட்டகைகளை கண்டாலும் கூட இந்த தக்பீரை ஓதுவது சுன்னத்தாக இருக்கிறது. அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள் கடைத்தெருவுகளுக்கு செல்வார்கள். இந்த நாட்களிலே அவர்கள் தக்பீரை சொல்ல ஆரம்பிப்பார்கள். அதனை கேட்டு அங்கிருந்து அந்த கடைத்தெருவில் உள்ள பஜார் மக்களும் சத்தமிட்டு ஒன்றாக அந்த தக்பீரை சொல்ல ஆரம்பிப்பார்கள். சுப்ஹானல்லாஹ். இந்த மக்கத்துடைய காட்சி, இந்த நேரங்களில் ஹாஜிகள் ஒரு அழகான தல்பியாவை சொல்வார்கள். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். இந்த ஒவ்வொரு வார்த்தையின் ஹாஜிகள் தல்பியாவாக ஒளிந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் அந்த யௌமுன் நஹர், அவர்கள் கல்லறை செல்கின்ற அந்த பெருநாளுடைய நாளிலே தக்பீரை அவர்கள் ஆரம்பிப்பார்கள். ஆகவே அரஃபாவுடைய நாள் இந்த அமல்களுக்குரிய நாள் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த ஹஜ்ஜினுடைய காலத்திலே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அரஃபாவுடைய நாள் அது ஒரு இறுதியான ஹஜ்ஜாக இருந்தது.
நபி அவர்கள் ஹஜ்ஜை ஆரம்பித்து செல்வதற்கு முன்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு படையாக திரட்டி அந்த மக்காவிலே காபாவை நோக்கி அவர்களை அனுப்பி வைத்தார்கள். அந்த படையிலே இருந்த ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் அந்த மக்கத்திலே வாழ்ந்த முஷ்ரிக்கான அனைத்து மனிதர்களையும் அழைத்தார்கள். எங்களுக்கு தெரியும், மக்கா ஷிர்கால் நிறைக்கப்பட்ட ஒரு இடமாக காணப்பட்டது. காபத்துல்லா 360 சிலைகளை கொண்டு காணப்பட்டது. நபி அவர்கள் தொழ வந்தா ஒட்டகத்தினுடைய குடல்கள் வீசப்பட்டது. பாதையில் நடந்து வந்தா முட்கள் அங்கு நிறைக்கப்பட்டது. இன்னொரு என்ன, பல்வேறு தியாகங்களை நபி அவர்களும் சஹாபாக்களும் செய்த அந்த பூமி. அந்த நேரத்திலே அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அந்த ஹஜ்ஜினுடைய நேரத்திலே ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு, ஐயுஹன்னாஸ், ஏ மனிதர்களே, லா யதுகுலுல் ஜன்னத முஷ்ரிகுன், இணை வைத்த யாரும் சொர்க்கத்திலே நுழைய மாட்டார்கள். வலா யதூஃபன்ன அல் பைத்த உரியானுன், நிர்வாணமாக யாரும் இந்த காபாவை தவாஃப் செய்ய முடியாது. லா யதுகுலன்ன ஹாதிஹில் கஅபா முஷ்ரிகுன் பஅத ஹாதல் ஆமி ஹாதை. அந்த நாள் பகல் இரவினுடைய ஆடைகள், உணவு வசதிகள் போக வேறு மிச்சமான வசதி இருப்பவர்களுக்கு இதை கொடுப்பது ஒரு சுன்னா முஅக்கதாவான ஒரு கடமையாக இருக்கிறது. ஆக அதை நாம் சிறப்பாக நிறைவேற்ற முயற்சிக்க வேண்டும். எங்களை நோக்கி வருகின்ற பெருநாளுடைய தினங்களை அல்லாஹ்வுக்கு பயந்ததாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இந்த ஆண்டிலே எமது ஊர் சார்பாக எடுக்கப்பட்ட தீர்மானம், இந்த பெருநாள் பஜார் என்பது சிறுவர்களுக்கு மாத்திரம்தான். அதிலே பெண்கள் கலக்க முடியாது, வளர்ந்த பெண்கள் வர முடியாது. ஆண்களுக்கு வேறாக பெண்களுக்கு வேறாக நிகழ்வுகள் முடியுமானால் அதை நடத்துவார்கள். ஆனால் சிறுவர்களுக்கு உள்ளது சிறுவர்கள் மாத்திரமே தான். அங்கு காணிகள், களியாட்டங்கள், ஆண்கள் கலப்புகள் என்பது இந்த ஊரின் பிரதேசத்துக்குள்ளால் வர முடியாது. அந்நிய மக்கள் உட்பட எமது பிரதேசத்தை எப்படி சொல்கிறார்கள் என்றால் மதுபானமற்ற ஊர், இது விபச்சாரமற்ற ஊர் என்று மக்கள் விளங்கி இருக்கிறார்கள். உண்மையில் அப்படித்தான் இந்த ஊரிலிருந்து வந்தது. ஆனால் மறைமுகமாக அல்லது கள்ளத்தனத்தில் தெரியாதனத்தில் மக்கள் மதுபானங்களோடு, போதை வஸ்துக்களோடு, விபச்சாரங்களோடு ஈடுபடுவது என்பது அது அல்லாஹ்விடத்திலே ஒரு பாரிய குற்றம். அவரவர்தான் அதற்குரிய பங்குதாரராக மாறுவார்கள். ஆனால் இந்த ஊர் ஒரு தூய்மையான ஊர் என்பதால் இதனை ஒரு தூய வடிவிலே கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு இது ஊர் மட்டத்தினுடைய தீர்மானமாக எடுக்கப்பட்ட நிகழ்வாக இந்த வருடம் இன்ஷா அல்லாஹ் அது நடக்க இருக்கிறது. இந்த ஊரை தாண்டி யார் என்னதான் களியாட்டங்களுக்கோ ஆண் பெண் கலப்புகளுக்கோ பாவங்களுக்கோ சென்றது என்பது அது அவரவருடைய ஈமான் முடிவெடுக்க வேண்டிய விடயம். ஒவ்வொருடைய நலவு அவருக்கு சாதகமாக அமையும், ஒருவருடைய தவறு அவருக்கு பாதகமாக அமையும். மன் அமில சாலிஹன் ஃபலி நஃப்ஸி வமன் அஸாஅ ஃபஅலைஹா. நலவு செய்தால் அவர்களுக்கு சாதகமான அல்லாஹ்வினுடைய கூலி, பாவம் செய்தால் அது அவர்களுக்கு பாதகமாக அமையும். ஒரு வாய்ப்பாடு, ஒரு வாய், ஒரு உணர்வை இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நல்ல விடயங்கள் என்பது வாழ்க்கையில் செய்கின்ற பொழுது ஒரு நாள் உடனே அதனுடைய தாற்பயம் விளங்க வராது. தொழுகிறவங்களுக்கு தொழுவிட லாபம், நோம்பு பிடிக்கிறவங்களுக்கு நோம்புட லாபம், சதக்கா கொடுக்கிறவங்களுக்கு சதக்கான லாபம் உடனே காட்டாது. இருந்திருந்து ஒரு வருஷம் 2 வருஷம் என்று நம்ம காலம் தாண்டும் பொழுது நலவுகளுடைய ஹைராத்துகள் சந்தோஷங்கள் வெளிப்பட ஆரம்பிக்கும். இதே போன்று மறக்க முடியாத நினைவில் நிறுத்த வேண்டிய ஒன்று, ஒரு பாவம் செய்துவிட்டோம், அது பாவம் எத்தனையோ வருஷமாகிவிட்டது, அல்லது யாருக்கோ தெரியாமல் என்னமோ ஒரு பாவம் நடக்கிறது என்றால் அது ஒளிந்து மறைந்து போய்விட்டது என்பதல்ல. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், யஅலமு காயினத்தல் அயுன் வமா துஃபி சுதூர். உங்களுடைய கண்கள் செய்யும் மோசடியை அல்லாஹ் அறிகின்றான், உங்களுடைய மனசுக்குள் மறைப்பதை அவன் அறிகின்றான். இந்த கண்கள் மோசடி என்பதற்கு அறிஞர்கள் ஒரு விளக்கம் சொல்கிறார்கள். ஒரு இடத்திலே பயணிக்கின்ற பொழுதும் யாரும் தெரியாத வண்ணம் அந்த கண்ணால் ஒரு பாவத்தை ஒரு மனிதன் பார்க்கிறான் என்றால் அது கண்கள் செய்யும் மோசடி, இது யாருக்கும் தெரிவதில்லை, ஆனால் அல்லாஹ் ஒருவன் அறிந்தவனாக இருக்கிறான். ஆகவே பாவங்களின் விளைவு அது இருந்திருந்து வாழ்க்கையில் வெளிப்பட ஆரம்பிக்கும். அதனால தவறு செஞ்சவங்க தௌபா செய்து கொள்வோம், தவறு செய்தவங்க அல்லாஹ்விடம் அழுது நாம் நெருங்கிக் கொள்வோம். நிச்சயமாக பாவத்தினுடைய தாக்கம் தனக்கும் அல்லது தன்னுடைய பரம்பரைகளுக்கும் அது உருவாக ஆகிவிடும். ஆகவே நாம் எல்லா நேரத்திலும் அல்லாஹ்வை அஞ்சி அவனை பயந்து விழிப்புடன் வாழ்பவர்கள் தான் மூமின்கள் என்ற வகையில் இந்த சிறப்பான நாட்களில் நேரங்களில் நல்ல விடயங்களை கேட்டு நாம் நல்லவற்றை அமல் செய்து நல்லவர்களாக வாழ்ந்து நமது பரம்பரைகளையும் நல்ல சந்ததிகளாக உருவாக்கிவிட்டு செல்கின்ற பெற்றோர்களும் குடும்பமும் தான் ஒரு சிறந்த குடும்பம். அது எப்படி என்றால், சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் போன்ற பரம்பரைகளாக அது உருவாக்கப்பட காரணமாக அமைகிறது. ஆகவே வல்ல அல்லாஹ் தஆலா நாம் என்ன நல்ல விடயங்களை ஞாபகமூட்டி பேசினோமோ அதை நம் அனைவருடைய வாழ்க்கையிலும் எடுத்து நடப்பதற்கும், அதை அடுத்தவர்களுக்கும் அதை எத்தி வைத்து நலவுகளை உருவாக்குகின்ற நன்மனிதர்களாக அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. والسلام عليكم ورحمة الله وبركاته.